இப்போ வந்து கோப்பி கடைன்ற ஒரு நாடகத்தை நடிக்கிறோம். இந்த கோப்பி கடையில் வந்து என்னென்ன விஷயங்கள் நடக்குமோ, சில பேர் வந்து ஃபுட்பால் பார்ப்பாங்க, சில பேர் வந்து எலெக்ஷன் பார்ப்பாங்க, சில பேர் வந்து அவங்களோட குடும்ப கதையை பேசுவாங்க, சில பேர் வந்து இந்த காஃபி நல்லாயிருக்கும், இங்கே சாப்பாடு நல்லாயிருக்கும்னு சொல்லி வந்து உக்காந்து ரொம்ப நேரம் அந்த டைமை ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. அதனால் இது ரொம்ப ஸ்பெஷலான ஒரு நாடகம் எங்களுக்கு.
எல்லாராலையும் வந்து ரிலேட் பண்ண முடியும். அவங்க வந்து பார்க்கும்போது, இந்த தருணத்தை பார்க்கும்போது நாடகத்தில், ஆ இது இந்த தருணத்தை நானும் வந்து அனுபவிச்சிருக்கேன், இந்த தருணத்தை நானும் கோத்ரூ பண்ணியிருக்கேன். ஒரு ரொம்ப ஒரு நஸ்டாலஜிக் ஃபீலை கொடுக்கும் இந்த நாடகம்.
S G sixty கொண்டாட்டங்களோட ஒரு அங்கமா கோப்பி கடை அப்படிங்கிற நகைச்சுவை நாடகம் நடக்க இருக்கு. அவாண்ட் நாடக குழு நடத்தும் இந்த நாடகம் செப்டம்பர் பதினெட்டாம் தேதியிலிருந்து இருபதாம் தேதி வரைக்கும் School of the Arts drama தியேட்டர்ல நடக்க இருக்கு. எல்லா நாள்களும் மாலை மூன்று மணிக்கும் இரவு எட்டு மணிக்கும் ரெண்டு முறை நடைபெறும். மொத்தம் முப்பத்தி ஒரு பேர் இணைந்து நடிக்கும் இந்த நாடகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது, தொண்ணூறு, ரெண்டாயிரம் அப்படின்னு மூன்று காலகட்டத்து கதைகளை சொல்ல இருக்கு. இந்த நாடகத்துக்கான நுழைவுச் சீட்டுகளை சிஸ்டிக் தளத்துல வாங்கிக்கலாம். எஸ்ஜி கல்ச்சர் பாஸையும் உபயோகப்படுத்திக்கலாம்.
நாங்கள் உண்மையிலே வந்து அடுப்பெல்லாம் நாங்கள் யூஸ் பண்ண போகிறோம். யூஸ் பண்ணி அதில் நாங்கள் தோசைலாம் நாங்கள் வந்து சுட போகிறோம். ஒரு ரியாலிட்டி அதில் நீங்கள் பார்க்கலாம். இந்த மாரி அனுபவம் எனக்கு கிடைச்சதில்ல, இதில் கிடைக்கிது.
ஸோ என்னோடய கதாபாத்திரம் இதில் வந்து கண்டிப்பாக நகைச்சுவை கலந்த கதாபாத்திரம் தான். மக்களை வந்து சிரிக்க வைக்கணும், ஓரளவு சிந்திக்க வைக்கணும், அந்த மாதிரி ஒரு கதாபாத்திரம். ஆனால் பிரதானமாக வந்து அவங்கள சிரிக்க வைக்கிறது தான் எங்கள் எல்லாரோடைய நோக்கமும்.
இந்த ரெண்டு மணி நேரத்துக்கு நல்லா சிரிச்சிட்டு போகலாம். நீங்கள் இந்த கோப்பி கடையில் இவ்வளோ அனுபவங்கள் இருக்கான்னு அந்த அனுபவத்தை நீங்கள் பெற்று போவீங்க.